நாகை மாவட்டம் சிக்கல் எனும் ஊரில் ஸ்ரீவேல் நெடுங்கண்ணி அம்மன் சமேத ஸ்ரீநவநீதேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் தேவாரப்பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 83வது தலமாகும். அதேபோல் 72 மாடக்கோவில்களில் ஒன்றாகும். இங்கு சிங்காரவேலவர் தனிச்சந்நிதியிலும் கோமளவல்லி தாயார் சமேத ஸ்ரீகோலவாமன பெருமாள் தனிக்கோவில் கொண்டும் அருள்பாலிப்பது தனிச்சிறப்பாகும். இங்கு முருகப்பெருமான் அம்மை அப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அதனால் இங்கு சிங்காரவேலவர் குழந்தைவரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். சைவமும் வைணவமும் இணைந்த கோவில்கள் தமிழகத்தில் சில மட்டுமே உள்ளன. இக்கோவிலைப் பற்றி திருஞானசம்பந்தர் தேவாரத்தில் பாடியுள்ளார். இத்தல முருகனைப் பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் 2 பாடல்கள் பாடியுள்ளார். இந்த கோவிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒருமுறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதனால் ஆத்திரம் அடைந்த சிவபெருமான் அந்த பசுவிற்கு சாபம் வழங்கினார். காமதேனு இறைவனிடம் வேண்டி சாப விமோசனம் கோரியது. மனம் இறங்கிய ஈசன் பூலோகத்தில் மல்லிகை வனம் உள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அதன்படியே இன்றைய சிங்காரவேலவர் கோவில் அமையப்பெற்றுள்ள இடத்தில் உள்ள குளத்தில் நீராடி சாப விமோசனம் பெற்றது காமதேனு. அதன் மடியில் பெருகிய பால் பார்க்குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்றும் புனிதகுளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனிவர் அந்த பாலில் இருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு அங்கேயே சிவலிங்கம் வடித்து வழிபட்டார். தன்னுடைய பூஜை முடிந்தபின் அந்த லிங்கத்தை அவர் எடுக்க முயன்ற போது அது சிக்கிக்கொண்டு வர மறுத்தது. அதன் பொருட்டே இந்த ஊருக்கு சிக்கல் என பெயர் வந்தது என்று கூறப்படுகிறது. சிக்கல் சிங்காரவேலவரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிடும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் அன்னை உமையவள் முருகப் பெருமானுக்கு சூரனை வதம் செய்ய சக்தி எனும் வேல் வழங்கியதால் வேல்நெடுங்கண்ணி எனும் சக்தியாயதாட்சியாக அருள்பாலிக்கிறாள். இங்கு மரகதலிங்கம் உள்ளது கூடுதல் சிறப்பாகும்.